இன்னைக்கு வந்து எங்க வந்திருக்கோம்னா சாந்திபுரம் ஆட்டு சந்தைக்கு தான் வந்திருக்கோம். இந்த சந்தையில வந்து நிறைய வந்து வளர்ப்பு கிடாங்க வந்து கொண்டு வருவாங்க. மிகப்பெரிய ஒரு சந்தை, எக்கச்சக்கமான குட்டிங்க வந்து இருக்கும். இது வந்து ஆந்திரா மாநிலம் குப்பம்ல இருந்து ஒரு பதினேழு கிலோமீட்டர் வரும் இந்த சாந்திபுரம் மார்க்கெட். ஸோ அப்படியே வந்து எந்த மாதிரி வந்து கொண்டு வந்திருக்காங்க, என்ன விலைக்கு வந்து போகுது அப்படியே வந்து பார்ப்போம் வாங்க. அப்படியே வந்து பாத்தீங்கன்னா முடிஞ்சா வந்து பாத்தீங்கன்னா நம்ம வந்து நாமளும் வந்து ஒரு கிடா வந்து வாங்கிட்டு போக போறோம். ஸோ அப்படியே வந்து இப்படியே வாங்கினோம்னா கடைசியில் வந்து உங்களுக்கு வந்து ஆட் பண்றோம். ஸோ வாங்கின வீடியோஸ். ஸோ அப்படியே வந்து மார்க்கெட்டுக்குள்ள போயிட்டு பார்ப்போம் வாங்க.
மார்க்கெட் வீடியோஸ் வந்து பார்க்குறதுக்கு முன்னாடி வந்து பார்த்தீங்கன்னா நேற்று வந்து ரெண்டு குட்டி வந்து எடுத்தோம். ஸோ அதில் ஒரு குட்டி வந்து பார்த்திங்கன்னா இதுதான். ஸோ நாம் வந்து ஒன்று வாங்கினோம், நம்ம ஃப்ரெண்டு வந்து ஒன்று வாங்கினாங்க. ஸோ அதில் வந்து பார்த்திங்கன்னா இந்த குட்டி தான் நாம் வந்து எடுத்தது. இது வந்து எவ்வளோக்கு வந்து எடுத்தேன்னு கேட்டிங்கன்னா ரவுண்டாக வந்து ஆறாயிரத்தி நூறுரூபா வந்து ஆச்சு. ஸோ இவ்வளோ ரேட்டை வந்து போகுதுன்னு கேட்டிங்கன்னா கண்டிப்பாக வந்து அந்த மார்க்கெட்டில் வந்து அவ்வளோதான் போகுது. ஸோ ஸ்டார்டிங் ரேட்டே வந்து பார்த்திங்கன்னா ஆறாயிரத்துக்கு மேலே தான். ஸோ அதுக்கு கம்மியாக வந்து பார்த்திங்கன்னா கண்டிப்பாக வந்து வாங்க முடியாது. ஸோ இதுவே வந்து எவ்வளோ பேசி வந்து வாங்கினோம். இதெல்லாம் வந்து பார்த்திங்கன்னா ஒரு மூணு மாதம் முன்னாடி வந்து எடுத்தது. முன்னே வந்து பார்த்தீங்க பாருங்கள். ஸோ அதை விட கொஞ்சம் பெ- பெரிய குட்டியில் வந்து எடுத்தோம். இப்போ எவ்வளோ வந்து வளர்ந்துருக்குன்னு பாருங்கள். ஸோ இது ரெண்டு வளர்த்த போதும் நல்லா வந்து வளர்ந்துச்சு. ஸோ அதனால் வந்து பார்த்திங்கன்னா மறுபடியும் வந்து புதுசாக வந்து ஒரு குட்டி வந்து எடுத்தோம். நல்லா வேகமாகவே வளருது. ஏன்னா மூணு மாதத்துக்கே ஒரு நல்லா வளர்ந்துடுச்சு. ஸோ கொஞ்சம் பெரிய குட்டியாக தான் எடுத்தோம். அதனால் உங்களுக்கு வந்து பெரிய குட்டி தெரியும். அப்படியே வந்து மார்க்கெட் வந்து பார்ப்போம்.
ஏன்னா பல்லா இது? பல்லு பல்லு ஆறு பல்லா?
ஸோ ஆறு பல்லு கிட்ட நல்லா எப்படி இருக்குன்னு பாருங்கள் சைஸு. நல்லா பெரிய கொம்பு, ஆறு பல்லு.
ரேட்னா
முப்பது வேலு. ஸோ முப்பதாயிரம் சொல்லிட்டு இருக்காங்க. நல்லா பெரிய கிட்டா. ஸோ இதை விட பெரிய கிட்டாவெல்லாம் வந்து ஆகும். இதுக்கு வந்து சரியா வந்து தீவனம் வந்து வைக்கலன்னு நினைக்கிறேன். இன்னும் நல்லா வந்து வளர்த்தோம்னா நல்லா பெரிய பெரிய கிட்டா ஆகும் இதெல்லாம் வந்து. எல்லாம் இதுங்கெல்லாம் வந்து பொட்டாடுங்க. எல்லாம் வந்து நிறைய வந்து வச்சுட்டே இருக்காங்க. நல்லா இந்த கிட்டா வந்து பாருங்க எவ்வளோ பெருசா வந்து இருக்குன்னுட்டு. நல்லா பெரிய கிட்டா. இல்லை இதுங்கெல்லாம் வந்து மீடியம் சைஸ் கிட்டாங்க. இவ்வளோ பெருசு எடுத்தீங்கன்னா நீங்கள் வந்து பக்ரீத்துக்காக வந்து சேல்ஸ் பண்ணலாம். ஏன்னா அப்போ வந்து உங்களுக்கு வந்து நல்லா பெரிய கிட்டாவா தெரியும் இந்த சைஸ் வந்து எடுத்தீங்கன்னா. எவ்வளோண்ணா ஜதா? ஜதா ஜதா ஆ
జత ముప్పై ఐదు వేలు.
முப்பத்தைந்து முப்பத்தி அஞ்சாயிரம் சொல்றாங்க ஜோடி. நல்லா பெருசா இருக்குடா. பல்லு வச்சானா? ரெண்டு பல்லு, ரெண்டு பல்லு வச்சிருக்கு. நல்லா பெரிய கிடாவா இருக்கு. ரேட்னா
పద్దెనిమిదిన్నర.
ஸோ பதினஞ்சாயிரத்தி ஐநூறுரூபா சொல்றாங்க. எவ்வளோ? பத்தொன்பதாயிரத்தி ஐநூறு. ஸோ பத்தொன்பதாயிரத்தி ஐநூறுரூபா சொல்லிட்டு இருக்காங்க. ரெண்டு பல்லு கிடா, பெரிய கிடா தான். பத்தொன்பதாயிரத்தி ஐநூறுரூவா சொல்றாங்க. பேசி இதை பண்ண போனா வாங்கலாம். எவ்வளோண்ணா?
ఏం చెప్తాను ఇదా?
ஐதுநூறா?
ఐదున్నర.
ஸோ அந்த குட்டி வந்து பார்த்தீங்கன்னா அஞ்சாயிரத்தி ஐநூறுரூவா. கிடா குட்டி தான், சின்ன குட்டி. அஞ்சாயிரத்தி ஐநூறுரூவா வந்து சொல்லிட்டு இருக்காங்க. இது கேட்டு இருக்கோம், பார்ப்போம்.
రూపాయలకి ఎంత అవుతుందో? రే బిడ్డ రే బారే.
இதெல்லாம் வந்து நிறைய வந்து இருக்கு குட்டிங்க. இதுங்கெல்லாம் வந்து மீடியம் சைஸ் கிடாங்க, நல்லா இருக்கு பாருங்க மீடியம் சைஸ்ல. இந்த சந்தைக்கு வந்து வரீங்கன்னா ஞாயிற்றுக்கிழமை வந்து வாங்க, பெஸ்டான ஒரு மார்க்கெட்டு தான். நிறைய வந்து கிடாங்க வந்து கொண்டு வருவாங்க. ஏந்தானா ஜாதா இது?
ఇరవై మూడు చెప్తా ఉన్నా.
இருபத்தி இருபத்தி மூணு.
ఇరవై మూడు.
ஸோ இது ரெண்டும் வந்து கேட்டோம் இருபத்தி மூணாயிரம். ஸோ நாமளும் வந்து பார்த்தீங்கன்னா இன்றைக்கி வந்து ஒரு கிடா வந்து எடுக்கலான்னு தான் இருக்கும். ஸோ ஏதாச்சும் அந்த ரேட்டுக்கு கட்டுப்படி ஆச்சுன்னா கண்டிப்பாக வந்து எடுப்போம். ஸோ லாஸ்ட்டாக வந்து உங்களுக்கு வந்து போடுற அதை எடுத்தோம்னா இருபத்தி மூணாயிரம் சொல்கிறாங்க ஜோடி இது. ஸோ இது ரெண்டுமே இந்த கிடா வந்து சேல்ஸ் ஆயிடுச்சு போல. எல்லா சைஸ்லேயும் வந்து இருக்கு பாருங்க. நீங்க வந்து எந்த சைஸ் வேணாலும் இந்த மார்க்கெட்ல வந்து கிடைக்கும். சின்ன குட்டி பெருசு எல்லாமே. இது ரெண்டு ஜதை எவ்வளோ? ஜதை ஜதை எவ்வளோ ரேட்டு?
జత జత ఇరవై ఆరు.
இருபத்தி ஆறு. இருபத்தி ஆறாயிரம் ஜோடி. இது ரெண்டுமே நல்லா இருக்கு குட்டி. இது பதினாலு. எல்லாம் சின்ன சின்ன குட்டி தான், ஒன்றும் எல்லாம் பெருசா பலியும். பேசி இதை பண்ண பண்ண வாங்கலாம். ரேட்டுங்க ஐயா தான் வந்து இருக்கும். ஏன்னா மார்க்கெட்ல வந்து அப்படிதான் வந்து போயிட்டே இருக்கு எல்லா மார்க்கெட்லயுமே. இங்க இந்த மாதிரி ஆடுங்க
அதுக்கே எங்க விடுறது? எங்களுக்கு இருக்குது ஆடு.
எல்லாம் வந்து நிறைய வந்து இருக்கு. அப்படியே வந்து பார்ப்போம். இல்லை இங்க வந்து சின்ன சின்ன கிடாங்க எல்லாம் மீடியம் சைஸ்ல வந்து இருக்கக்கூடியதுங்க.
எல்லாம் வந்து ஃபுல்லா வந்து கொண்டு வந்திருக்காங்க இந்த வாரம்.
ఒకటి
ఒకటే ఒకటి వచ్చేసి ఇది వచ్చేసి ఆరు వేలు చెప్తాను.
ఒకటి ఆరు వేలా?
ஆறு. ஸோ இதெல்லாம் வந்து பார்த்தீங்கன்னா ஒவ்வொன்றும் ஆறாயிரம் வந்து சொல்லிட்டு இருக்காங்க இந்த கிட்டாங்க. ஓ, பேசி வாங்கலாம். ஆறாயிரம் சொல்லிட்டு இருக்காங்க. ஏதோ ஒரு ஆயிரம் ஐநூறு கம்மி பண்ணுவாங்க, அவ்வளோதான். ஜதா எவ்வளோ? ஜதா ஜதா
ஒரு జత ஒரு జతనా ஒரு కుட்டிనా?
இது ஒரு ஜதா.
జోడి జోడి ఆ జోడి
జోడినా? జోడి వచ్చి ఇరవై మూడు కూడా ఇరవై మూడు.
ఆ? ఇరవై మూడు ఇరవై మూడు అంట.
ஸோ இருபதுக்கு மேலே சொல்கிறாங்க. நம்ம வந்து பார்த்தீங்கன்னா ஒரு பன்னெண்டுக்கு வந்து கேட்டோம் ஜோடி. அவ்வளோக்கெல்லாம் வந்து தர முடியாதுன்னுட்டாங்க. ஸோ அவ்வளோதான் நம்ம மதிப்பு ஆறு ஆறாயிரம். ஏன்னா நாம வந்து வளர்த்து வித்தோம்னா லாபம் வரணும். பத்தாயிரம் கொடுத்து வாங்கி வளர்த்து நமக்கு என்ன லாபம் வரும்? ஒன்றும் வராது. இது நான் இது ஸோ இது வந்து பார்த்தீங்கன்னா நல்லா இருக்கு. நல்லா லென்த்து, நல்லா குட்டி. இது இருக்கிறது எல்லாமே வந்து பார்த்தீங்கன்னா நல்லா இருக்கு பார்க்கறதுக்கு.
అన్నా జోడి ఎಷ್ಟనా? ಯಾವ್ದು ನಿಮ್ದ ಯಾವ್ದು? పదహారున్నర పదహారు ఐనూరు జత.
பதினாறாயிரத்தி ஐநூறுரூபா ஜோடி. பதினாறாயிரத்தி ஐநூறுரூபா ஜோடி.
చిన్న కొంచెం చిన్న కుట్టి పెరిగి కుట్టి.
எவ்வளோண்ணா ஜதா?
మూడున్నర.
பதிமூணாயிரம். பதிமூணாயிரத்தி ஐநூறுரூபா ஜோடி. பதிமூணாயிரத்தி ஐநூறுரூபா சொல்றாங்க. நல்லா இருக்கு குட்டிங்க, பால் குட்டிங்க தான். எல்லாம் கொஞ்சம் கெட்டு தெளியும். வாங்கிட்டு இருக்கிறாங்க ரெண்டு. உங்களது வேணா. சரி, எல்லாம் வந்து பாத்தீங்களா இதுங்கெல்லாம் வந்து மீடியம் சைஸ் கிட்டாங்க தான்.
అన్నా జంత ఎంతనా? జత ఆ? ఎంత? పద్నాలుగునా?
பதினாலு ஜோடி வந்து பார்த்தீங்கன்னா பதினாலாயிரம் வந்து சொல்லிட்டு இருக்காங்க. இது வந்து ஜோடி. இல்லை இதுங்கெல்லாம் வந்து கொஞ்சம் மீடியமாக இருக்குங்க கிடாங்க. இதுங்கெல்லாம் நல்லா வந்து பிள்ளெல்லாம் எடுத்துக்கும், உடம்பும் குறையாது அவ்வளோ சீக்கிரம். ரொம்ப சின்ன குட்டி எடுத்தீங்கன்னா பால் குடிக்கிற குட்டியெல்லாம் உடம்பு இறங்கி ஏறும். நான் வந்து பார்த்தீங்கன்னா ஒரு ஆயிரம் ரெண்டாயிரம் சேர்த்தினா கூட கொஞ்சம் பெருசாக எடுத்துக்கோங்க, அதான் பெஸ்ட்டுன்னு சொல்லுவேன்.
ఎంతనా చెప్తావా?
இதெல்லாம் சின்ன குட்டி
జతేనే.
పన్నెండు చెప్తానన్న. పన్నెండు.
పన్నెండునా?
பன்னெண்டாயிரம் சொல்றாங்க. இது ரெண்டுமே சின்ன குட்டி தான், பால் கொடுக்குற குட்டி தான். ஆறு ஆறாயிரம் ஒவ்வொன்றும்.
రేట్ జాస్తి.
రేటు జాస్తి నీకెంత కావాలి?
இதெல்லாம் வந்து வச்சிருக்காங்க. சின்ன பால் குடிக்கிற குட்டி ஆறாயிரம் வந்து போயிட்டு இருக்கு. ஆனா நாம்பளே வந்து எடுக்க தான் போறோம், பொழுதுக்கு எதுவும் இல்லை. ஸோ ஒரு எட்டு மணிக்கு மேலதான் வந்து ஏதாச்சும் வந்து எடுக்கணும்.
చెప్తావా? ఎంతనా?
எப்படி இருக்குன்னு பாருங்க.
ఇరవై ಎರಡು.
பல்லு
ಎಷ್ಟನಾ? ಆ ಆಳ ಎಷ್ಟು? ಪಲ್ಲೆ ಪಲ್ಲೆ ಅವಳ రెండా?
ரெண்டு.
ரெண்டு பல்லு தான், ரெண்டு பல்லு போட்டு இருக்கு.
ಬರ್రా டேய்.
ஸோ ஒன்னே வந்து பாத்தீங்கன்னா இருபத்தி ரெண்டாயிரம், ரெண்டு பல்லு நல்லா சரியா தான் இருக்கு கிட்டா. நல்லா வந்து வளர்ந்துருக்கு, பரவாயில்ல. இன்னும் நாலு பல்லு ஆறு பல்லுக்கெல்லாம் நல்லா வரும் கிட்டா. அது
కుట్టి ఏం
இல்லை இது மூணுமே வந்து நல்லா இருக்கு, நல்லா லென்த் இருக்கு, நல்லா ஓரளவு குட்டிங்க.
నేను చెప్పేది నువ్వు ఆ గిండోలు మర్యాద ఇస్తాను వాళ్ళు ఆయనకి వాళ్ళకి మర్యాద ఇస్తా ఉండేది.
యాడ మరాజు ఇచ్చేది నువ్వు?
నువ్వు అట్లేదురా, సన్నగా ఉన్న వాళ్ళకైతే మర్యాద ఇచ్చేలేదు, లాంగా ఉన్న వాళ్ళకే మర్యాద ఇచ్చేది నిజంగా కాదు.
మరాజు ఆడ తెలుగుపోతున్నా. మరాజు ఏమి ఇచ్చేది నువ్వు? మరాజు ఏమి ఇచ్చేది నువ్వు?
నువ్వు ఆ కొడుకుని మర్యాద ఇలా ఆ కొడుకు
మరాజు ఆరు వేలకి మరాజు.
சரி ஓகே, அவ்வளோதான். பார்த்தீங்கன்னா நம்ம இந்த வீடியோஸ் வந்து முடிச்சு போகிற அளவுக்கு பார்த்துருவோம். வர்ற மாதிரி தான் வாங்க.
పెట్టుకుని పోతాను.
ఆయన ఈడుకో.
Thank you for வாட்சிங். Bye friends.